வணக்கம். நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. இன்றைய தினம் பிரெஞ்சு புரட்சியை பற்றிய வரலாற்றை பார்ப்போம். உலக வரலாற்றில் பிரெஞ்சு புரட்சி முக்கியமானது. ஐரோப்பிய நாடுகளில் பல மாற்றங்கள் ஏற்பட இந்த புரட்சி வித்திட்டது. புரட்சியின் போது பிரான்ஸ் நாட்டு மன்னராக இருந்தவர் பதினாறாம் லூயி. அவருக்கு முன் ஆட்சியில் இருந்தவர்கள் காலத்திலேயே மக்கள் மனதில் புரட்சி கனல் வீச ஆரம்பித்துவிட்டது. அதற்கு முக்கிய காரணம் மக்கள் தொகையில் ஒரு சதவிகிதத்துக்கும் குறைவான உயர்குலத்தினரும் பிரபுக்களும் தொன்னூற்றி ஒன்பது சதவிகிதமாக இருந்த பிற்பட்ட மக்களை நசுக்கியதுதான். நிலங்களில் பெரும் பகுதி உயர்மட்ட பிரிவினரிடம் இருந்தது. அவர்கள் மாட மாளிகைகளில் மிகவும் உல்லாசமாக வாழ்ந்தனர். பசுமை நிலத்தில் பாடுபட்டு உழைத்த விவசாயிகள் பட்டினி கிடந்தனர். இங்கிலாந்து ஆதிக்கத்தை எதிர்த்த இங்கிலாந்து ஆதிக்கத்தை எதிர்த்து அமெரிக்க மக்கள் புரட்சி நடத்திய போது இங்கிலாந்தின் பகை நாடான பிரான்ஸ் அமெரிக்க மக்களுக்கு உதவியது. இதனால் பிரான்சில் நிதிநிலையில் நெருக்கடி ஏற்பட்ட போது அரசாங்கம் விதித்த புதிய வரிகள் மக்களுக்கு வெறுப்பை உண்டாக்கின. அமெரிக்க சுதந்திர போரில் கலந்து கொண்டுவிட்டு தாய்நாடு திரும்பிய பிரெஞ்சு போர் வீரர்கள் புரட்சி கருத்துக்களை மக்களிடம் பரப்பினர். புரட்சிக்கு முன்பே வாழ்ந்த வால்டேர், ரூசோ முதலியான பிரெஞ்சு எழுத்தாளர்கள் பல புரட்சிகரமான நூல்களை எழுதியிருந்தனர். அந்த நூல்களை படித்த மக்கள் மனதில் சுதந்திர தீ கொழுந்துவிட்டு எரிந்தது. ஆடம்பர செலவுகளால் பண நெருக்கடிக்கு உள்ளான மன்னர் பதினாறாம் லூயி புதிதாக நிதி திரட்ட பாராளுமன்றத்தின் அனுமதியை கோரினார். பாராளுமன்றம் மறுக்கவே ஆத்திரமடைந்த மன்னர் பாராளுமன்றத்தை கலைத்தார். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது ஜூலை பதினான்காம் தேதி வரலாற்றின் முக்கியமான நாள் அன்றுதான் பிரெஞ்சு புரட்சி வெடித்தது. பாரிஸ் நகரில் இருந்து வெர்சைல்ஸ் நகரத்தை நோக்கி மாபெரும் பேரணி நடத்த மக்கள் திட்டமிட்டிருப்பதை அறிந்த மன்னர் பாரிஸ், வெர்சைல்ஸ் நகரங்களை சுற்றி இராணுவத்தை நிறுத்தினார். ஆத்திரமடைந்த மக்கள் கலவரத்தில் ஈடுபட்டனர். கலவரத்தை ஒடுக்கும்படி இராணுவத்தினருக்கு மன்னர் உத்தரவிட்டார். ஆனால் மக்கள் எழுச்சியை இராணுவத்தினரால் அடக்க முடியவில்லை. வேறு வழியின்றி மக்களுடன் இராணுவத்தினரும் சேர்ந்து கொண்டனர். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது ஜூலை பதினான்காம் தேதியன்று மன்னரின் கோட்டையை மக்கள் படை தாக்கியது. பாஸ்டைல் என்ற பெயருள்ள இந்த கோட்டையில் விசாரணையின்றி கைதிகள் சிறை வைக்கப்பட்டிருந்தனர். எட்டு அடுக்கு மாடியான இந்த கோட்டையை மக்கள் படை கைப்பற்றியது. இதைத் தொடர்ந்து இராணுவத்தை மன்னர் வாபஸ் பெற்றார். ஆயினும் புரட்சியை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குமாறு மன்னரிடம் அரச குடும்பத்தினர் வற்புறுத்தினர்.
அதற்கு சம்மதித்த மன்னர் வெளியூரில் இருந்து படைகளை வரச் செய்தார். இதனால் மக்கள் ஆத்திரமடைந்து கிளர்ச்சியை தீவிரப்படுத்தினர். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் கூறுகிறேன். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.